ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி காடை தான் பண்ண போகிறோம். எல்லா இறைச்சியை விட காடை தான் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதான். காடை முட்டைலாம் நல்லா சாப்பிடுங்க. அடுத்தது நம்ம ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயை வச்சு எண்ணெய் சூடு ஏறினதும் அதில் பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். அது வதங்கினதும் அடுத்து வந்துட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுதான் வந்து குழம்புக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது. வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கணும். அடுத்தது தக்காளி சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் பழுத்த தக்காளி இல்லை, இது எங்கள் செடியிலே இருந்தது காய் தக்காளி, அதனால் அதை போட்டுக்கிட்டோம். அந்த தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கணுன்னா உப்பு சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லா வதங்கும். உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதும் நம்ம வந்து இப்போது இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடியே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிட்டோன்னா அதை வந்து அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும், அப்படியே பிடிச்சிக்கும். வெங்காயம் தக்காளி சீக்கிரமே வதங்காமல் ஒரு மாதிரி கருகி போன மாதிரி ஆகிடும். அதனால தான் வந்து பின்னாடி சேர்க்குறோம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கினதும் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க காடையை எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம காடையை மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கணும். நல்லா பெரட்டிட்டு இதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மசாலா நம்ம போட ஆரம்பிச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கரம் மசாலா, சிக்கன் மசாலா என்ன வேணால் சேர்த்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி அதெல்லாம் போடலை. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், இது மூணு தான் சேர்த்துருக்கோம். 3 காடை அப்படிங்கிறதால அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள்லாம் சேர்த்துக்கலாம். காடை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். 3 காடை நம்ம எடுத்திருக்கோம். எங்கள் ஊரில் காடை வந்து ஒரு காடை 60 ரூபா. உங்கள் ஊரில் எப்படின்னு தெரியல, எவ்வளோன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்துட்டு நாங்கள் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அது மாதிரி ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். முக்கியமாக இந்த காடை எங்களுக்கு வந்து இன்றைக்கி சண்டேங்கிறதால நாங்கள் வந்து மீன் குழம்பு எடுத்திருக்கோம். ஆனால் இது எங்கள் பையன், அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சளி இருக்குது, அதனால் அவனுக்காக தான் அந்த காடைலாம். ஒல்லியாக வேறையாக இருக்கான், அதுக்காக தான் அவனுக்காக செய்கிறோம். அதனால் காரம் கம்மியாக நாங்கள் சேர்த்துக்கிட்டோம். உங்களுக்கு தேவையான காரம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ கறி நல்லா வெந்ததும் கொத்தமல்லி தழை போட்டு எடுத்துக்கலாம்.